பதினெட்டு வருடங்களுக்கு பிறகுங்க ஒரு குறிப்பிட்ட ஆறு ராசிகளுக்கு பம்பர் பரிசு அடிக்கக்கூடிய யோகமும் லட்சாதிபதி ஆகக்கூடிய யோகமும், ஏன் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய யோகம், லாட்ரி சீட்ல கண்டிப்பா ஒரு ஜாக்பாட்னே அடிச்சிடலாம், அந்த அளவுக்கு சூப்பரான டைம். ஏன் பர்டிகுலரா இந்த ஆறு ராசிகள்னு எடுத்துப்போம். முதல்ல பன்னெண்டு ராசிகள் இருக்கு. அந்த பன்னெண்டு ராசிகள்ல ஒரு ஆறு ராசிகளுக்கு மட்டும் பாசிட்டிவா இருக்க போகுது, இன்னொரு ஆறு ராசிகளுக்கு கொஞ்சம் நெகட்டிவா இருக்க போகுது. இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் இருபத்தி ஒன்பது நடக்கிறது. இதில் ஆறு ராசிக்கு பண மழை பொழிய போகிறது. அதிலும் அந்த ஆறில் மூன்று ராசிகளுக்கு மிக அதிகபட்ச பலன்கள். இப்ப எப்படி நம்ம சொல்றோம்ல, மிக கனமழை, மிக மிக கனமழை அப்படிங்கிற மாதிரி மிக மிக பாசிட்டிவான டயத்தை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி தரப்போகிறார் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த ஆறு ராசிகளும் அளவில்லாத சந்தோஷத்தை கண்டிப்பாக அடுத்த ரெண்டு வருஷம் அடைய போறாங்கிறதான் உண்மை. ஏன்னா கடந்த பதினெட்டு வருஷமா சில குறிப்பிட்ட ராசிகள் நிமிர்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க. நிமிர்ந்து பார்க்க முடியாத அளவுக்குன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் சனி பகவான் கழுத்துல குறவலைய பிடிச்ச மாதிரி பேசவும் முடியாம, பழகவும் முடியாம, சொல்லவும் முடியாம, முழுகவும் முடியாம ஒரு கட்டுக்கோப்பான நீதியரசராக செயல்பட்டிருப்பார். ஒரு சில பேருக்கு ஜெயில் போயிட்டு வந்திருப்பாங்க, ஒரு சில பேருக்கு பிஸ்னஸ் இழந்திருப்பாங்க, ஒரு சில பேருக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஜீரோ லெவலுக்கு போயிருக்கும். வாழ்க்கையில் தவறான முடிவுகளை பல பேர் ட்ரை பண்ணி பார்த்து தோத்திருப்பாங்க. உங்க எல்லாருக்குமே சொல்றேன், இந்த வீடியோவை கவனமா பாருங்க. இந்த வீடியோல இருக்கக்கூடிய ஆறு ராசிகள் அற்புதமான ராசிகள். உங்களோட வாழ்க்கை தலைகீழா மாறப்போகுது அப்படிங்கிறதான் உண்மை. என்னோட வீடியோவை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தான் டவுட்டு கன்சல்டேஷன் பார்க்கணும்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஒவ்வொரு ராசினருக்கும் ஒரு ஒரு பொது பலன் உண்டு. ஆனா உங்கள் சுயஜாதகத்தையும் எடுத்துக்கொள்ளுங்க. நான் இந்த வீடியோல பேசும்போது சுயஜாதகத்தையும் பக்கத்துல வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு ஆறாம் அதிபதி தசை, எட்டாம் அதிபதி தசை நடக்கும், இல்ல ஆறாம் அதிபதி புத்தி, எட்டாம் அதிபதி புத்தி நடக்கும். ஒரு சில பேருக்கு சனி திசை, சனி புத்தி கூட நடக்கும். ஸோ அவங்கெல்லாம் என்ன ரெமிடிஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த வீடியோல சொல்றேன். இந்த வீடியோ லென்த்தா பேசணுங்கிறதுக்காக சொல்லல, எல்லாத்தையுமே புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ.
பண்ணுங்கள். இதை மறக்காமல் உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
விருச்சிக ராசி நேர்களே, உங்களுடைய ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் வருகிறார். எதிர்பார்க்காத ஒரு உன்னதமான வெற்றியை தரப்போகிறார். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஐந்தில் சனி பகவான் வந்தால் அரசாளும் யோகம் உண்டு அப்படிங்கிறதா உண்மை. இந்த ஐந்தில் சனி பகவான் வரும்போது டென்ஷன் ஆகாம இருங்க. அர்த்தாஷ்டம சனி முடிவுக்கு வரப்போகிறது. கையெடுத்து கும்பிட்டு சனி பகவான் பகவான் உங்களுக்கு இவ்வளவு நாளா கொடுத்த இடைஞ்சல்கள், இடுந்த கொடுத்த காரிய தடைகள் அனைத்தையும் தகர்த்து விடுவார். ஏன்னா நாலாம் இடம்ங்கிற சுகஸ்தானம், தாயார் ஸ்தானத்துல உட்கார்ந்து அவர் படுத்தின பாடு இருக்கு பாருங்க. சுகம்ங்கிறது லைஃப்ல கொடுத்துருக்க மாட்டார். ரெண்டரை வருஷமா உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல ஒரு பூரி பிடிக்குன்னா அந்த பூரியை கூட சாப்பிட முடியாது. எந்தெந்த விஷயத்தை அணு அணுவாக சந்தோஷமாக பயணிப்பீர்களோ, யூஸ் பண்ணுவீங்களோ, எதையும் இது வரைக்கும் யூஸ் பண்ணவே முடியாது. அர்த்தாஷ்டம சனியில் உங்கள் பெயர் புகழ் கலங்கப்பட்டிருக்கும். ரெண்டு மாசம் வெயிட் பண்ணுங்க போதும். ரெண்டே மாசம், மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பகவான் டோட்டலா அர்த்தாஷ்டம சனிலேருந்து வெளில போறாரு. விருச்சிக ராசிக்கு இதை விட பெஸ்ட் டைம் கிடையாது. நீங்க நூறு பர்சன்ட் அடிச்சு சொல்றேன், உங்க வாழ்க்கையில இதுதான் பெஸ்ட் டைம். நீங்கள் திரும்ப திரும்ப சொல்றேன், உங்க வாழ்க்கையில நீங்க நல்ல ஒரு விஷயத்தை கத்துக்கோங்க. உங்களுக்கு உண்டான பாதையை வகுத்து கொள்வதற்கான நேரம்னு ஒண்ணு வரணும் விருச்சிக ராசிக்கு. ஏன்னா விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் பெரிய மாமனிதர்கள், ஞானம் அதிகம் உடையவர்கள். ஆனா கோபத்தினாலேயே விழுந்துருவாங்க. கோபம், எதுவுமே நடக்கலையேங்கிற அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன், எதையுமே நடக்கலையேங்கிற வருத்தம், வேதனை உள்ளுக்குள்ள புழுங்கி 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 இவங்களுடைய முடி கொட்டுறதுலேருந்து பேச்சு குறையிறதுலேருந்து மனசுல கள்ளங்கபடம் இல்லாத வாழ்க்கைங்க. அந்த வாழ்க்கை பயனற்று போகும்போது யாருக்கு தான் வலிக்காம? பதினெட்டு வருஷமா நல்லா சமைச்சு முந்நூறு ரூபா ஒரு சாப்பாடுன்னு சாப்பிட்டாலும் சாப்பாட்டுல திருப்தி இல்லைன்னா எப்படிங்க? ஆசைப்பட்ட மனைவியை கணவனை கூட சுமக்கும் போதும் சுமையாக இருந்தால் எப்படி? கடன் கழுத்தை நெரித்தால் எப்படி? வாழ்க்கை ஒரு கண்ணாடி குடுவை மாதிரி இந்த சைடு அந்த சைடு ஓடிட்டே இருந்தா எப்படி? என் அனுதினமும் அனுதினமும் நீ என்னதான் முயற்சி பண்ணாலும் அந்த டேவோட முடிவுல உங்களுக்கு மைனஸ் இருந்தா உங்களால எப்படி சகித்து கொண்டு வாழ முடியும்? அந்த சகிப்புத்தன்மையை அறவே மறந்த விருச்சிக ராசினியர்களுக்கு மகிழ்ச்சிங்கிற ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் காலடி எடுத்து வைக்க போகிறது. இந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் விருச்சிக ராசிக்காரர்கள் தங்கத்தட்டுலாம் சாப்பிட போறாங்க. அந்த அளவுக்கு யோகத்தை கொடுக்க போகுது.
நீங்கள் உழைத்தால் இமாலய சாதனையும் படைக்கலாம். நீங்கள் நினைத்தால் இமயத்துக்கும் செல்லலாம். உங்களுடைய பெயர் கொடிகட்டி பறக்க போகிறது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு ராஜாவாக வலம் வரப்போகிறீர்கள். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான நேரம். ஏன்னா சுகஸ்தானத்துல என்னைக்குமே வந்துங்க சனி பகவான் அமர்ந்துன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வீடு வண்டி வாகனம் எதுவுமே வாங்க விட மாட்டார். அப்படி வாங்கினாலும் நிறைய செலவு, பிரச்சனை, தொழிலில் போட்டி பொறாமைகள், விட்டுட்டு ஓடிடலாமா எங்கேயானு அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். ரெண்டரை வருஷத்துல வெக்கேஷன் அப்படிங்கிறதே கிடைக்காது. அப்படி போனாலும் திருப்தி இருக்காது. ஏதான ஒரு சண்டை, ஏதான ஒரு பிரச்சனை, ஏதான ஒரு மனசுல போட்டு உறுத்திக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் தூங்கி எழுந்திரிக்கிறதுக்குள்ள அடடா என்னதான் வாழ்க்கை அப்படிங்கிற அளவுக்கு போயிருக்கும். எதிரியை கண்டால் விலகி ஓடுங்கிற மாதிரி பிரச்சனையை கண்டு ஓடிட்டு இருந்தீங்கல்ல, இனிமே பிரச்சனையை நோக்கி எதிர்த்து நில்லுங்கள். உங்களுக்கு பின்னாடியும் சரி முன்னாடியும் சரி சனி பகவான் அமரப்போகிறார். இந்த மாதிரி ஒரு பாக்கியம் யாருக்குமே கிடையாதுங்க. சொல்லுவாங்க தெரியுமா, வண்டியில சென்ட்ரல்ல உட்காந்து போ பிரச்சனை வராதுங்கிற மாதிரி உங்களுக்கு இனிமே டிரைவரும் சரி கண்டக்டரும் சரி சனி பகவான் தான். சும்மா பாதுகாப்பா கூட்டு போவாங்க. மலை உச்சியில போகும்போது கூட நீங்க நிம்மதியா தூங்கிட்டு போகலாம். எவ்வளவு அடி உயரம் பறக்குமின் உங்களுடைய வேர் ஆணி வேராக டிரைவர் பார்த்துப்பார். சனி பகவான் கொடுக்க எவரால் தடுக்க முடியும்? குரு கூட கொடுக்கும்போது மற்ற கிரகங்கள் கர்மா எல்லாம் நடுவில் வந்து நிற்கும். ஒரு விஷயம் நாளைக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நம்ம கையில நிற்க போகுதுங்கும் போது மற்ற ஏதாவது கிரகம்னா குழப்பி விட்டுரும். ஆனா சனி பகவான் கொடுக்கணும்னு நினைச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், யாராலையும் நிப்பாட்ட முடியாது. சனி பகவான் கொடுக்கிறாருன்னா அது அவ்வளவு கரெக்டா இருக்கும்னு சிவபெருமானே நம்புவாரா. ஏன்னா நீதியரசருக்கு சமமானவர் இந்த சனி பகவான். அவர் ஒருத்தங்களுடைய பாவம் புண்ணியம் எல்லாத்தையும் கலந்து ஆலோசித்து தான் கொடுப்பார். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு அப்புறம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் வெற்றியின் உச்சத்தில் கொண்டு போய் நிப்பாட்ட போறார். நீங்க இழந்த காலத்தை நினைத்து வருந்தாதீர்கள். இன்னிலிருந்து நீங்க என்ன செய்யணும்னா, ஒரு பர்த்டே வரப்போகுது, ஒரு தீபாவளி வரப்போகுது, ஒரு நியூ இயர் வரப்போகுது, ரிலேஷன் வரப்போறாங்க, ஒரு வீட்டுல சுப நிகழ்ச்சி வேற நடக்க போகுதுன்னா எவ்வளவு ப்ரிப்பேர் ஆவீங்க? ஒரு ஒரு வாரம் லீவ் வரப்போகுது அப்படின்னா அந்த கேலண்டர் நோக்கி எப்படி பயணிப்பீங்க? அந்த அளவுக்கு நீங்க ரொம்ப பாசிட்டிவா பயணிக்கணும். ஏன்னா இந்த சனி பெயர்ச்சி அவ்வளவு ஒரு பெஸ்டான பயிற்சியா ஒவ்வொரு விஷ் விருச்சிக ராசினியர்களுக்கு இருக்க போகுது. இதை தொடங்கியது முதல் உங்களுக்கு வெற்றிங்கிற ஒரு சொல் கூடவே வரும். சப்போர்ட்னு ஒரு கிரகமா சனி பகவான் இருக்க போறாரு. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடிய நல்ல அமைப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்க போகுது. வேற என்னங்க வேணும் வாழ்க்கையில?
இழந்ததை மறந்து விடுங்கள், விட்டதை விட்டு விடுங்கள், இனி நடக்கப் போவது நல்லதாக நடக்கப் போகிறது என்கின்ற உன்னத வரிகளுடன் வாழ்க்கையை வாழுங்கள். நான் இன்னும் எக்ஸாம்பிளா ஒரு விஷயம் சொல்றேனே, கேட்டுக்கோங்க. உங்களுக்கு யாராவது கண் திருஷ்டி வச்சிருக்காங்க, வசியம் வச்சிருக்காங்க, சூன்யம் வச்சிருக்காங்க, நீங்க வாழவே கூடாதுன்னு முடிவு பண்ணி வச்சிருக்காங்க, உங்களை சுத்தி எதிரிகள் இருக்காங்க, உங்களுக்கு தவறான சில செய்கைகள் வந்து விட்டது, தவறான பழக்க வழக்கங்களை மாட்டிக்கிட்டீங்க, உங்களை சுத்தி மீண்டு வர முடியாம தவிக்கிறீங்க, என்ன வேணா இருக்கு நடக்கட்டுங்க, சனி பகவான் இதை எல்லாத்தையும் உடைச்சு காலி பண்ணிட்டுவாரு. பரிகாரங்கள் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்கு ஒரே பரிகாரம் என்ன தெரியுமா? அர்த்தாஷ்டம சனி வரப்போகிறதுங்கிற நம்பிக்கையோட இருங்க. அந்த ஒரு பரிகாரம் போதும். அவர் வந்து உட்கார்ந்துட்டாருன்னா போதுங்க, வண்டி தானான வரும். அவர் கொண்டு போற கியரு அஞ்சாவது கியரா இருக்காது, ஆறாவது கியரு. ஸோ இந்த பஞ்சமஸ்தானத்தில் உட்கார்ந்து அவர் செய்யும் போது எதிர்பார்க்காத விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துவார். நீங்க ஒருத்தங்கிட்ட சொல்லி உங்களை குழப்பி விட்டு உங்களை வாழ்க்கையை கெடுத்து உங்களை கோவப்படுத்தி உங்களை நடுத்தல நிக்க வச்சு ஏன் வீண் பழி சுமத்தி இந்த அர்த்தாஷ்டம சனியில நல்லது செய்தும் கெட்ட பெயர் வந்ததில்லை. பகை, சினம், தொல்லை என்கின்ற வேர்டுக்கெல்லாம் ஒரு அர்த்தம் தெரிஞ்சதில்லை. இது அனைத்தும் மாறப்போகிறது. விருச்சிக ராசினியர்களுக்கு வீழ்த்த முடியாத நபரையும் வீழ்த்திட்டாங்கல்ல. உங்களுடைய முடிவை நீங்களே வாபஸ் பெறா மாதிரி ஒரு சுச்சுவேஷன், ஒவ்வொரு நிமிஷம் ஒரு திக்கு திக்கு திக்குன்னு ஒரு பயம், இது எல்லாத்தையும் உடைத்து விட்டு உங்க பேச்சை கேட்கக்கூடிய சாதகமான நேரம். அவ்வளவு பெஸ்டான இந்த டயத்தை கண்டிப்பா ஒவ்வொரு விருச்சிக ராசினியர்களும், நான் திருப்பி சொல்றேன், இந்த வீடியோ போடும்போது தீபாவளி வரப்போகிறது கூட போடலாம்னு நினைச்சேன். அந்த அளவுக்கு பெஸ்ட்டுங்க. இது நீங்க தாங்க பயன்படுத்திக்கணும். ஒரு கிராமத்துல நீங்க தனிமையில வாழ்றீங்க, உங்களுக்கு சொந்தக்காரங்களாம் வரும்போது நீங்க என்ன செய்வீங்க? நிறைய பிளான் போடுவீங்களே, சந்தோஷமா இருப்பீங்களா? அந்த மாதிரி ஒரு டேர்ம் இதை நீங்க உங்க பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க, பர்சனல் யூஸ் பண்ணிக்கோங்க, ஸ்டடீஸ் பண்ணுங்க, நல்ல வேலையில போய் உட்காருங்க, மணி கடன்லாம் அடைங்க, சேமிச்சு வைங்க, ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க, யார்கிட்ட பேசணுமோ பேசிக்கோங்க. உங்க வாழ்க்கையை எந்த விதத்தில் சந்தோஷமாக, தரையில தாங்க படுக்கிறேன், ஒரு பெட் வாங்கி தூங்குங்க, ஏசி மாட்டிக்கோங்க, வாசல்ல ஒரு கேட்டு தாங்க இருக்கு, நல்லா inter lock electronic lock gate கூட மாட்டுங்க. என்ன ஆசை இருக்கிறதோ, என்ன கனவு இருக்கிறதோ, கனவை நினைவாக்கக்கூடிய வாழ்க்கை தான் இந்த சனி பயிற்சி. சிம்பிளா சொல்றேன், ரொம்ப ஒரே லைன்ல சொல்றேன், நீங்கள் அதிர்ஷ்டசாலி இனிமே கிடையாதுங்க. நீங்க தான் யோகம்.
பொருந்திய முதலாளி. அதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்க வைக்கிறது தான் சட்டம், நீங்க நினைக்கிறது தான் வாழ்க்கை. நீங்கள் கண் அசைவில் தான் கிரகம் செயல்பட போகிறது. இருந்தாலும் கொஞ்சம் ஆணவமா செயல்பட்டுறாதீங்க. இறைவனை நம்புங்கள். சனி பகவானை நட்பாக்கி கொள்ளுங்கள். முடிந்தவரை சனி பகவானை சென்று வழிபட்டு வாருங்கள். ரொம்ப ஃப்ரெண்ட்லியா ஹேண்டில் பண்ணி கூட்டு போங்க. தவறு செய்யாம நல்ல செயலையே செய்யுங்க. நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. நல்ல வாழ்க்கையை கொண்டு போங்க. இன்னும் பலன்கள் கூடுதலாக கிடைக்கும். ரத்த தானம் பண்றீங்களா? ஆக்சிடென்ட்டே நடக்காது. உங்களால முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு இதுதான் நல்ல வழி அப்படிங்கிறத திசை காட்டும் கருவியாக இருந்து பாருங்கள். உங்களை கூகுள்ல போட்டா சர்ச் பண்ற அளவுக்கு பெரிய ஆளா வந்து நிற்பீங்க. விருச்சிக ராசினா சும்மா கிடையாது. எல்லாருமே விருச்சிக ராசி நான்லாம் எதுக்குமே லாயக்கு இல்லைங்க, எது தொட்டாலுமே சரியில்லைங்கன்னு உங்களை தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கி கொள்ளாதீர்கள். மன அழுத்தத்தை உதறுங்கள். இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு இரண்டாவது இன்னிங்ஸ் தொடங்கி விட்டதுங்கிறது உண்மை. இதில் வெற்றி பெற போகிறீர்கள். பாஸ் பண்ண போறீங்கன்னா கிடையாது, வெற்றி பெற்று விட்டீர்கள், பாஸ் பண்ணிட்டீங்க. அதன் நம்பிக்கையோட போங்க. நீங்க இந்த வீடியோவை ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் போட்டு பாருங்க. கண்டிப்பா சொல்றேன், இந்த வீடியோ தான் உங்க வாழ்க்கையில சக்சஸ்க்கான முதல் அடித்தளமாக இருக்க போகிறது. நான் இதை விட எக்ஸ்ட்ரானரியா சொல்லணும்னா விருச்சிக ராசினியர்கள் தான் கோடீஸ்வரர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சின் பிற்பாதியில் அடுத்த ரெண்டு வருஷமும் நின்று ஆட போறீங்க. நீங்க வைக்கதை சட்டம், நீங்க சொல்வதுதான் வாழ்க்கை, நீங்கள் சொல்வது உண்மைன்னு நம்புவாங்க. அவ்வளோ ஒரு பெஸ்டான டைம். கண்டிப்பா உங்க வாழ்க்கை உங்களை உயரப்போகிறது. உங்களால் உங்கள் குடும்பம் உயரப்போகிறது. உங்களால் உங்கள் சமுதாயம் உயரப்போகிறது. உங்களால் சக மனிதர்களுக்கு உதவ போகிறீர்கள். வெற்றிக்கான காலகட்டம் பக்கத்தில் வந்துவிட்டது என்கின்ற நம்பிக்கையில் வாழுங்கள்.